ஆமா, எல்லாரும் சேர்ந்து போங்க, தனித்தனியா போய் பிரிஞ்சிடாதீங்க. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் தேட முடியாது, சேர்ந்து போங்க.
கனிக்கு வந்து அந்த ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் வணக்கம்லாம் சொன்னாங்களா, அது கனிக்கு வந்து குஷி ஆயிட்டு, ஐயோ எனக்கு சொல்றாங்க எனக்கு சொல்றாங்க எனக்கு பாயெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு.
இறங்குறப்ப thank you அப்படின்னு சொல்லி எங்களை வழி அனுப்புனாங்களா, அதெல்லாம் வந்து எனக்கு போய் thank you சொல்றாங்க மாமி அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்குல்ல ஃப்ளைட்டில், அதனால. சரிப்பா, போகிறோம், ஆஃப் பண்ணிக்க.
நாங்கள் வந்து இன்னைக்கு எதுக்கு வந்தோம்னா, நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டில் வந்திருக்கோம். திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்தோம். ஃபஸ்ட்டு தடவை வந்து நாங்கள் வந்து நேரடியாக வந்து ஃப்ளைட்டெல்லாம் பார்த்தோமா, அதை பார்க்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வரைக்கும் நாங்கள் வந்து பார்த்ததே கிடையாது பக்கத்தில். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்குறோம். பார்த்துட்டு ஃபஸ்ட் டைமும் ஃப்ளைட்டில் வந்து ஏறி வந்திருக்கோமா. உள்ளே ஏறினோடனே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
எங்களுக்கு இல்லை, அம்மாவுக்கு.
ஆமாம், அவங்களுக்கெல்லாம் இல்லை, எனக்கு தான் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எங்கே வந்திருக்கீங்க? எங்கே வந்திருக்கீங்க? எங்கே போயிட்டுருக்கீங்க?
கலைஞர் நினைவிடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம் பார்க்கறதுக்கு.
நினைவிடத்துக்கு வந்து
அண்ணா
அண்ணாவும் பக்கம்
அண்ணா சதுக்கமும் இங்கே தான் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துட்டு வந்துடுவோம். நகரம் போய் MGR சமாதி பார்த்தோம், ஜெயலலிதா சமாதி பார்த்தோம், கலைஞர் சமாதி பார்த்தோம், ஒரு பிறப்பு வளர்ப்பெல்லாம் போய் பார்த்தோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. வாழ்க்கையிலேயே இது மாதிரி நம்ம வந்து பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்க கிடைக்காது. இவ்வளவு சிரமமான சூழ்நிலையிலையும் பத்து பேர் நாங்கள் ஒரு குடும்பத்திலேருந்து வந்து இதை பார்த்தது எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது.
பார்த்தோம்ப்பா, அது கலைஞர் சிலை, MGR சிலை, ஜெயலலிதா சிலை எல்லாம் பார்த்தோம். அப்புறம் வந்து கடற்கரை போய் பார்த்தோம். பார்த்துட்டு இப்போ நல்லா வாரோம், சந்தோஷமாக வாரோம்.
சரி, எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குல்ல இப்போ சென்னை வந்தது?
எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது.
ஃப்ளைட்டில் வந்தது எப்படி இருந்துச்சு? சந்தோஷம். புதுசாக வந்திருக்கிறியா? இதான் முதல் தடவை வந்தேன் நீங்கள், எப்படி இருக்குது?
ஆ ஆமாம், ஃப்ளைட்டில் நாங்கள் ஃப்ளைட்டு மேலே போனதை தான் பார்த்தோம் ஒழிஞ்சு கீழே அதை ஏறி பார்த்ததில்ல.
ஆமாம், நல்லா சந்தோஷமாக இருக்குப்பா. ஆனால்
ஆ
இன்றைக்கிங்கிறனால எங்கள் மருமக பிள்ளை ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டு எங்களையெல்லாம் பார்த்தது பெரிய சந்தோஷமாக இருக்குது.
சரி, மனசுக்கு நல்லா நிறைவாக இருக்குல்ல உங்களுக்கெல்லாம்?
நல்லா நிம்மதியாக இருக்குது.
நல்லா நிம்மதியாக இருக்குப்பா.
சரி சரி, நீங்கள்
நானே
எல்லாரோடையும் அடக்கம் பண்ணின சமாதை பார்த்தோம்.
ஆ
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு போய் பீச்சுக்கு போனோம். பீச்சுக்கு போயிட்டு சந்தோஷமாக வந்து இப்போ வந்து எல்லாமே பார்த்துட்டோம். ஃப்ளைட்டில் ஏறி சுற்றி பார்த்தோம்.
என்ன இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்துட்டேன். அப்புறமா மேலே ஏறும் பாருங்க, அப்போ ஒரு மாதிரி பீதி கலங்கி காதெல்லாம் அடைச்சிருச்சு. நான் எதுவும் பேசவே இல்லை, அப்படியே அமைதியா உட்காந்துருந்தேன்.
வேற லெவல்டா. பெரியப்பா சொன்னாங்கடா, ரெண்டாயிரத்தி பதினாலுல அழைச்சிட்டு
அப்புறம்
ஆமா.
போறேன்னு சொன்னாங்க எங்களை திருப்பூர்ல இருக்கும் போது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அந்த ஆசை நிறைவேறி இருக்கு.
அப்புறம் அப்புறம் போக போக ஒன்றும் தெரில, ரொம்ப ஜாலியா இருந்தது. அப்புறம் சென்னை வந்துட்டோம். சென்னை வந்து அப்புறம் மெரினா பீச்செல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப ஜாலியா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து சென்னைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்லேயும் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ரெண்டு விஷயம் எங்களுக்கு வந்து நிறைவேறி இருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கனி, நீ எதுக்கு சென்னை?
ஒரு ரெண்டு அக்கா இருந்தாங்களா மாமா? அந்த அக்கா
ஏ அப்படியா பேசுறது வீடியோவுக்கு? ரெண்டு அக்கா வந்தாங்களா மாமா, மூணு அக்கா வந்தாங்கன்னு சொல்லு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஹரி, ஏடா சுரங்கத்துக்குள்ளே போயிட்டு இருக்க? மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். பீச்சை போய் சுற்றி பார்த்துடலாம். கிளம்பு கிளம்புங்க. ஆமா, எல்லாரும் சேர்ந்து போங்க, தனித்தனியாக போய் பிரிஞ்சிடாதீங்க. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் தேட முடியாது, சேர்ந்து போங்க. கூட்டம் எப்படின்னா இருக்கு? கூட்டம் கடுமையாக இருக்குது. மணி ஞாயிற்றுக்கிழமை லீவுனால, ஆ கவர்மெண்ட் லீவுனால எல்லா மக்களும் எல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு வந்துருச்சு. ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் நிறைய வந்திருக்குங்க இன்னைக்கு. MGR சமாதிகிட்ட வந்திருக்கோம். இப்போ MGR அது பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கோம். இப்போ
ஜெயலலிதா அடக்கம் பண்ண இடத்துக்கு வந்திருக்கிறோம். MGR நினைவும் அங்கே தான். எல்லாத்தையும் இன்றைக்கி பார்க்குறோம்.
வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இதே மாதிரி
MGR சமாதியை பார்த்துட்டு அடுத்து ஜெயலலிதா சமாதியை பார்க்க போகிறோம்.
மக்களால் நான், மக்களுக்காக நான்.
இதே மாடல் தான்.
ம் இப்போ கலைஞரை போய் பார்ப்போமா?
இங்கே போமா?
அப்படியே அப்படியே வாங்க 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 வரட்டு வரட்டு வாங்க வரட்டு வாங்க.
கம்பரை பாரு, ஃபஸ்ட்டு வச்சுருக்காங்க.
கம்ப ராமாயணத்தை ஏற்றினவரா?
அவர் தான் கம்பர். இது அண்ணா. கலைஞர் நினைவிடமும் அறிஞர் அண்ணா நினைவிடமும் பார்க்கறதுக்கு இப்போ வந்திருக்கோம். இப்போ போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
ஆமாம், எங்கே வந்திருக்கீங்க? எங்கே வந்திருக்கீங்க? எங்கே போயிட்டுருக்கீங்க?
கலைஞர் நினைவிடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம் பார்க்கறதுக்கு.
நினைவிடத்துக்கு வந்து இருக்கிறோம்.
அண்ணா
அண்ணாவும் பக்கம்தான்.
அண்ணா சதுக்கமும் இங்கே தான் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துட்டு வந்துடுவோம்.
இது யாருன்னா இது அண்ணாவா?
அது இதுதான் அவரு.
இது அண்ணா அண்ணா அண்ணா.
இதுதான் அண்ணா. அங்கே இருந்துச்சு இந்த சதுக்கம்.
இது அண்ணான்னு பேரே எழுதலை, எதையும் தாண்டி அண்ணா தான்ப்பா. இப்போ ஆட்சியில் இருந்தாங்கல்ல, எப்படி விடுவாங்க? எழுதுறாரு.
நோ, அனு அனுசரிச்சு போ. அம்மா, இப்போ எங்கே வந்திருக்கோம்?
கடற்கரை ஓரத்துக்கு வந்துருக்கோம்.
எந்த ஊருக்கு?
சென்னையில் பீச்சு கடற்கரை பார்க்கோம்.
சரி சரி சரி. எங்கடா போன?
பீச்சுக்கு.
பார்த்தாச்சா?
அம்மா அங்கே திரும்ப என்ன செய்தி? மெட்ராஸ் வந்தீங்களா? என்ன என்ன பார்த்தீங்க? என்ன ஜாலியாக இருந்துச்சா?
மெட்ராஸ் வந்தப்பா பீச்சுக்கு போனோம்.
ஆ சரி.
அண்ணா சிலை, MGR, ஜெயலலிதா அம்மா எல்லாரோடையும் அடக்கம் பண்ணின சமாதை பார்த்தோம்.
நீங்கள் ஆ
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு போய் பீச்சுக்கு போனோம். பீச்சுக்கு போயிட்டு சந்தோஷமாக வந்து இப்போ வந்து எல்லாமே பார்த்துட்டோம். பிளேட்டில் ஏறி சுற்றி பார்த்தோம். வந்து எல்லாமே வந்து மெட்ராஸில் என்னென்ன இடம் இருக்கோ அது பூரா கொண்டு போய் பிள்ளைங்க காமிச்சிச்சு, பார்த்தோம். பார்த்துட்டு இப்போ ஊருக்கு திரும்பி வந்து ட்ரெயினுக்கு உட்காந்துருக்குறோம்.
சரி. அப்பா, ஏ மெட்ராஸ் வந்தீங்களா?
ம்
எதுக்குப்பா வந்தீங்க? என்ன பண்ணீங்க வந்து?
மெட்ராஸ் வந்து திருச்சியிலேருந்து பிளேனில் ஏறி மெட்ராஸ் வந்து மெரினா கடற்கரை போனோம்.
ஆ
கடற்கரை போய் MGR சமாதி பார்த்தோம், ஜெயலலிதா சமாதி பார்த்தோம், கலைஞர் சமாதி பார்த்தோம், அவர் பிறப்பு வளர்ப்பெல்லாம் போய் பார்த்தோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. வாழ்க்கையிலேயே இது மாதிரி நம்ம வந்து பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்க கிடைக்காது. இவ்வளவு சிரமமான சூழ்நிலையிலையும் பத்து பேர் நாங்கள் ஒரு குடும்பத்திலேருந்து வந்து இதை பார்த்தது எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது.
சரி. என்ன ஏது மாமா மாமி இப்படி சேர்ந்து உட்காருங்க, இப்படி உட்காருங்க.
அப்பா.
இருறா. சென்னை சென்னை வந்தீங்களா? எதுக்கு வந்தீங்க? என்ன பண்ணீங்க? என்ன என்ன பார்த்தீங்க?
சென்னைக்கு வந்தோம். சுற்றுலா பயணம் மாதிரி MGR சிலையை பார்த்தோம், ஜெயலலிதா சிலையை பார்த்தோம், கலைஞர் சிலையை பார்த்தோம்.
ஆ
அப்படியே அதெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு வந்து மெரினா பீச்சில் வந்து கடற்கரையை பார்த்துட்டு இப்போ ட்ரெயினுக்கு வந்து உட்காந்துருக்கோம்.
நீங்கள் மாமி?
அதான்ப்பா எல்லாத்தையும் பார்த்தோம்ப்பா. அது கலைஞர் சிலை, MGR சிலை, ஜெயலலிதா சிலை எல்லாம் பார்த்தோம். அப்புறம் வந்து கடற்கரை போய் பார்த்தோம். பார்த்துட்டு இப்போ நல்லா வாரோம், சந்தோஷமாக வாரோம்.
சரி, எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குல்ல இப்போ சென்னை வந்தது?
எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது.
ஃப்ளைட்டில் வந்தது எப்படி இருந்துச்சு? சந்தோஷம். புதுசாக வந்திருக்கிறியா? இதான் முதல் தடவை வந்தேன்.
ஆ
நீங்கள் எப்படி இருக்கு?
ஆமாம், அதெல்லாம் சந்தோஷமாக இருக்குப்பா.
ஃப்ளாட்டில் நாங்கள் ஃப்ளாட்டு மேலே போனதை தான் பார்த்தோம் ஒழிஞ்சு கீழே அதை ஏறி பார்த்ததில்ல.
ஆனால்
ஆ
இன்றைக்கிங்கிறனால எங்கள் மருமக பிள்ளை ஃப்ளாட்டில் ஏற்றி விட்டு எங்களையெல்லாம் பார்த்தது பெரிய சந்தோஷமாக இருக்குது.
சரி, மனசுக்கு நல்லா நிறைவாக இருக்குல்ல உங்களுக்கெல்லாம்?
நல்லா நிம்மதியாக இருக்குது.
நல்லா நிம்மதியாக இருக்குப்பா.
சரி சரி
நானே பயந்துக்கிட்டு தான் வந்தேன், என்ன பண்ணுறேன்னு. ஆனால் எதுவுமே இல்லை, இன்னும் சுற்றி பார்க்கலாம்னு வந்துச்சு.
சரி, சந்தோஷம். சரி பிள்ளைங்களா, கலா, சத்யா எல்லாரும் மெட்ராஸ் வந்தீங்களே, என்னத்துக்கு வந்தீங்க? என்ன பார்த்தீங்க? சந்தோஷமா ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா வந்து இன்னைக்கு?
ஜாலியா இருந்ததுங்க தான்.
ஜாலியா என்ஜாய் பண்ணோம்.
ஆ, எந்தெந்த ஏரியாவுக்கு போனீங்க எல்லாம்?
நாங்க வந்து சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மெரினா பீச்சுக்கு போனோம். அங்க போயிட்டு ஃபுல்லா வந்து சுத்தி பார்த்துட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு, அப்படியே பிள்ளைங்க கூட ஜாலியா இருந்துச்சு. எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இப்பதான் வந்திருக்கோம். வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்க
எங்கள் ஊருக்கு ஊருக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஊருக்கு போறதுக்காக ட்ரெயின் வர்றதுக்கு லேட் ஆகும்.
ம்
நடந்து நடந்து எல்லாருக்கும் ரொம்ப டயர்டாயிடுச்சு.
சரி, நீ சத்யா?
என்ன யோசிக்கிறேன் ரொம்ப.
என்ன கேட்ட சொல்லு? ஜாலியா என்ஜாய் பண்ணோம். நாங்க மெரினா பீச் போனோம். அங்க போயிட்டு கருணாநிதி
ஆ
கலைஞர் ஐயா. நாங்க வந்து இன்னைக்கு எதுக்கு வந்தோம்னா, நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்ல வந்திருக்கோம். திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்தோம். ஃபர்ஸ்ட் தடவை வந்து நாங்க வந்து நேரடியா வந்து ஃப்ளைட் எல்லாம் பார்த்தோமா, அதை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது வரைக்கும் நாங்க வந்து பார்த்ததே கிடையாது பக்கத்துல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்குறோம். பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைமும் ஃப்ளைட்ல வந்து ஏறி வந்திருக்கோமா. உள்ள ஏறினோடனே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
எங்களுக்கு இல்ல, அம்மாவுக்கு.
ஆமா, அவங்களுக்கெல்லாம் இல்லை, எனக்கு தான் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். என்ன இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்துட்டேன். அப்புறமா மேலே ஏறும் பாருங்க, அப்போ ஒரு மாதிரி பீதி கலங்கி காதெல்லாம் அடைச்சிருச்சு. நான் எதுவும் பேசவே இல்லை, அப்படியே அமைதியா உட்காந்துருந்தேன்.
வேற லெவல் தான். பெரியப்பா சொன்னாங்கடா ரெண்டாயிரத்தி பதினாலுல அழைச்சிட்டு
அப்புறம்
ஆமா.
போறேன்னு சொன்னாங்க எங்களை திருப்பூர்ல இருக்கும் போது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அந்த ஆசை நிறைவேறி இருக்கு.
அப்புறம் அப்புறம் போக போக ஒன்றும் தெரில, ரொம்ப ஜாலியா இருந்தது. அப்புறம் சென்னை வந்துட்டோம். சென்னை வந்து அப்புறம் மெரினா பீச்செல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப ஜாலியா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து சென்னைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்லேயும் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ரெண்டு விஷயம் எங்களுக்கு வந்து நிறைவேறி இருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கனி, நீ எதுக்கு சென்னை?
ஒரு ரெண்டு அக்கா இருந்தாங்களா மாமா, அந்த அக்கா
ஏர் ஹோஸ்டஸ்.
ஏ அப்படியா பேசுறது வீடியோவுக்கு? ரெண்டு அக்கா வந்தாங்களா மாமா, மூணு அக்கா வந்தாங்கன்னு சொல்லு இப்போ வந்து.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
கனிக்கு வந்து அந்த ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் வணக்கம்லாம் அது கனிக்கு வந்து குஷி ஆயிட்டு,
ஜாலியா இருந்ததுன்னு சொல்லு. ஃபிளைட்ல வந்தது
ஆமா,
ஐயோ எனக்கு சொல்றாங்க எனக்கு சொல்றாங்க எனக்கு பாயெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு.
இறங்குறப்ப thank you அப்படின்னு சொல்லி எங்களை வழி அனுப்புனாங்களா, அதெல்லாம் வந்து எனக்கு போய் thank you சொல்றாங்க மாமி அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குல்ல பிள்ளைல, அதனால மண்ணை எக்ஸ்பிரஸ் வந்துட்டு அதில் கிளம்ப போகிறோம் இப்போ.
எல்லாருக்கும் சொல்லுவாங்க.
ஆமாம், சிறப்பாக பயணம் முடிஞ்சிட்டல.
ஆ ஆ எல்லாம் சந்தோஷமாக பார்த்து முடிச்சுட்டோம்.
ஆ,
இப்போ பயணம் வந்துட்டு ஊருக்கு கிளம்புறோம்.
ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான் இப்போ.
ஆமாம்.
உன் பையன் உன் பையன்.
Rameswaram will arrive shortly on platform number five. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு இரண்டு மூன்று சென்னை எழும்பூரிலிருந்து மயிலாடுதுறை வழியாக மதுரை செல்லும் மதுரை.